He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குது. நேற்று காபாவில் நடந்த மூணாவது டெஸ்ட்டில், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான மூணாவது டெஸ்ட்டில், அதாவது டெஸ்ட் தொடரோட இடைப்பட்ட பகுதியிலேயே இந்தியாவுடைய லெஜண்ட் ஸ்பின் பவுலர் ரவிச்சந்திரன் அஸ்வின், தமிழக பிளேயர், தன்னுடைய ஓய்வை அறிவிச்சிருக்கிறாப்புல. இது வந்து இந்திய ரசிகர்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இந்தியன் ரசிகர்களுக்கும் சரி, இந்தியன் cricket அணிக்கும் சரி, இது வந்து ஒரு பெரிய இழப்பாக பார்க்கப்படுது. திடுதிப்புன்னு தன்னோட ஓய்வு அறிவித்ததை ரசிகர்களால் வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கே சிரமமாக இருக்குது. ஆனாலும் cricket ஆட்டத்தில் ஓய்வு அப்படிங்கிறது ஒரு அங்கம், அதை வந்து யாராலையும் தவிர்க்கவே முடியாது. ஒரு கட்டத்தில் ஓய்வு பெற்று தான் ஆகணும், இதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ ரவிச்சந்திரன் அஸ்வினை பற்றி ஒரு ஒம்பது விஷயங்கள், அது வந்து சாதனைகள் ப்ளஸ் வந்து அவரோட பற்றியான ஒரு விஷயங்களை, ஒரு ஒம்பது விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஃபாஸ்ட் பவுலராக தான் இருந்திருக்கிறாப்புல. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ப்ளஸ் ஃபாஸ்ட் பவுலராக இருந்திருக்கிறாப்புல. அவரை ஸ்பின்னுக்கு மாற்றினது சுனில் சுப்பிரமணியம் அப்படிங்கிற அவருடைய கோச்சர் தான் ஸ்பின்னுக்கு வந்து ரவிச்சந்திரன் அஸ்வினை மாற்றிருக்காப்புல. அதனால தான் ஸ்பின்னுக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு லெஜண்ட் வந்து இந்திய அணிக்கு கிடைச்சதுக்கு காரணமே இந்த சுனில் சுப்பிரமணியம் அப்படிங்கிற அவருடைய கோச்சர் தான். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, டெஸ்ட்டில் இது வரைக்கும் ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட் எடுத்திருக்காப்புல. ஒட்டு மொத்தத்தில் எழுநூற்றி அறுபத்தஞ்சு விக்கெட்டுகள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மைல்கல் எட்டியிருக்காப்புல. இந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஒரு அரிய சாதனையாக பார்க்கப்படுது. இது வந்து அவருடைய ரெக்கார்டுகளில் அழுத்தமாக மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த B W T world test championship டபிள்யூடிசிக்கான test போட்டிகளில் நூறு விக்கெட்டுகளை எடுத்த ஒரே பிளேயர் யாருன்னு பார்த்தா ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக பிளேயர்களில் நூறு டெஸ்ட் போட்டிகள் ஆடின ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தா நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். அதை வந்து யாராலும் இனி உடைக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிறதான் நம்ம தெளிவான பார்வையாக இருக்குது. அதே போல் ஒரு டெஸ்ட்டில் ஹண்ட்ரட் அடித்து அஞ்சு விக்கெட்டும் எடுத்து எடுத்த அந்த சா அந்த அந்த ஒரு நிகழ்வை வந்து ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, நாலு முறை பண்ணியிருக்காப்புலங்க. யாரால இது முடியும்? ஒன்றும் ரன் அடிக்கிறதே கஷ்டம், விக்கெட்டு எடுக்க பவுலராக இருந்தால் விக்கெட் எடுக்கிறது கஷ்டம். ஆனால் நூறு ரன்களும் அடித்து அஞ்சு விக்கெட்டும் எடுத்து ஒரே டெஸ்ட்டில் இந்த மாதிரியான நிகழ்வை வந்து கிட்டத்தட்ட ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாலு முறை பண்ணியிருக்காப்புல. இது வந்து நம்ம அஞ்சாவது விஷயமா பார்க்க வந்தோம். ஆறாவது என்ன அப்படின்னா, அதிக தொடர் நாயகன் விருது.
அதாவது வேர்ல்டுலேயே அதிக தொடர்நாயகன் விருது யார் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்த்தா முத்தையா முரளிதரன் பதினோரு முறை வாங்கியிருக்காப்புல. அந்த ரெக்கார்டை வந்து சமன்படுத்தியிருக்காப்புல நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின். ரவிச்சந்திரன் அஸ்வினும் பதினோரு முறை தொடர்நாயகன் விருது, டெஸ்ட்டில் தொடர்நாயகன் விருது பெற்று அந்த முத்தையா முரளிதரனை சமன்படுத்தியிருக்காப்புல. இந்திய அளவில் முதல் பிளேயராகவும் சர்வதேச அளவில் முதல் இடத்தை முத்தையா முரளிதரனோட பகிர்ந்திருக்கிறாப்புல. இது ஆறாவது விஷயம். ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதிவேகமாக ஐநூறு விக்கெட்டுகளை டெஸ்ட்டில் அதிவேகமாக ஐநூறு விக்கெட்டுகளை எடுத்த ரெண்டாவது பிளேயர் அப்படிங்கிற சாதனைக்கு சொந்தக்காராக இருக்காப்புல. இதுலையும் முதல் இடத்துல இருக்கிறது முத்தையா முரளிதரன், எண்பத்தேழு போட்டியில் எடுத்திருக்காப்புல. அஸ்வின் தொண்ணூத்தெட்டு போட்டிகளில் ஐநூறு விக்கெட்டுகளை ரீச் பண்ணியிருக்காப்புல. இது வந்து ஏழாவது விஷயம். எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அதாவது த்ரீ தௌசண்ட் ரன்களையும் ஐநூறு ப்ளஸ் விக்கெட்டுகளையும் த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் ரன்களையும் ஐநூறு ப்ளஸ் விக்கெட்டுகளையும் எடுத்த மூணாவது பிளேயர் அப்படிங்கிற சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்காப்புல. இதில் முதல் இடத்துல இருக்கிறது வந்து ஸ்டூவர்ட் பிராட், ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து ஷான் வார்னே, மூணாவது இடத்துல நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின். இது எட்டாவது விஷயம். ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, அதிகமான லெஃப்ட் ஹேண்டரில் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனை அதிக அளவில் அவுட் பண்ணதில் முதல் இடத்துல அஸ்வின் இருக்காப்புல. நூற்றி தொண்ணூத்தெட்டு போட்டிகளில் ஆடி இரநூத்தி அறுபத்தெட்டு இடதுகை பேட்ஸ்மேன்களை அவுட் ஆக்கியிருக்காப்புல. இதில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஆண்டர்சன், மூணாவது இடத்துல இருக்கிறது வந்து நம்ம ஸ்பின் பவுலர் வந்து நாதன் லயன் மூணாவது இடத்துல இருக்காப்புல. இந்த மாதிரி ஒம்பது விஷயங்களை வந்து ரவிச்சந்திரன் அஸ்வினை பற்றி சொல்லணும் பேசணும்னு நினச்சோம், பேசிட்டோம். ஒரு மிகப்பெரிய லெஜண்ட், இனி வந்து இன்டர்நேஷ்னல் cricket ஆடவே முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி, அதுவும் ஒரு தமிழன் அப்படிங்கிறது நமக்கு வந்து எக்கச்சக்கமான வருத்தங்களை உண்டு பண்ணுதுன்னு சொல்லி சொல்லலாம். ஆனாலும் நம்ம இதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஐபிஎல்ல மீண்டும் தாயணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸுக்கே திரும்பியிருக்காப்புல. இனி ஐபிஎல் மாதிரியான உள்ளூர் போட்டிகளில் தான் அஸ்வினா பார்க்க முடியும் அப்படிங்கிறதும் வந்து நம்ம ஏற்றுக்க வேண்டிய உண்மை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.